இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு வாழ்வில் இருக்கிற துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், ஒரு மர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகுவது எப்போ, நல்ல விஷயங்கள் எப்போ வரும்? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏதோ நடக்குது, அதான் இழுத்துட்டு போகுது, என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு தோணும். மேச ராசி காலபுருஷத்தின் முதல் வீடு. இந்த ராசி தான் சூரியன் உச்சம் பெறும், செவ்வாய் பகவான் ஆட்சி. இந்த ராசியில் பார்த்திங்கன்னா சனி இங்கே நீச்சம் மறையும். பொதுவாக இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பலன் வண்டி, வாகனம், காவல்துறை, யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு அதிகார பதவிகள் கொடுத்தா திறம்பட செய்வாங்க. இவங்க மேலதிகாரிகளாக இருக்கலாம், ஹையர் அஃபிஷியல் டீலிங் சூப்பராக இருக்கும். ஆனால் கீழே வேலை பார்க்குறவங்க, லோயர் லெவலில் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்குவாங்க. இது இந்த ராசியோட பொதுத்தன்மை. இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். ஒரே நேரத்தில் நிறைய வேலையாட்கள் போட்டுரும். ஒரு 2 பேர் இருந்தால் போதும்னு இருக்கும். ஆனால் 10 வேலையாட்கள் போட்டுட்டு சிக்கல் மாட்டிக்கும். வேலையாட்களை சரியாக தேர்வு செய்ய வேண்டிய ராசி மேச ராசி. இவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது முன்னாடி நின்று பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்பாவாக இருப்பார். அப்பா தான் ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனார், அப்பா தான் போனார். ஏன்னா 9, 12. அதே மாதிரி தந்தைக்கு ஆஸ்பத்திரினா உடனே ஓடுற ராசி மேச ராசி. ஆனால் அவ்வளோ பகையாக இருந்ததும் அவர் தான். சொல்லிட்டே போகலாங்க இந்த ராசிக்கு. அப்போ aanmeega parikaram நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மேச ராசி அன்பர்களுக்கு வாழ்வில் இருக்கிற துன்பங்கள், கஷ்ட நஷ்டங்கள், ஒரு மர்மம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகுவது எப்போ, நல்ல விஷயங்கள் எப்போ வரும்? ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் ஒரு பிடிப்பு இல்லாமல் ஏதோ நடக்குது, அதான் இழுத்துட்டு போகுது, என்னதாங்க பண்ணுறது அப்படின்னு தோணும். நல்லது நடக்கும்போது நம்ம இறைவனை கூட நினைக்க மாட்டோம். ஆனால் கஷ்டங்கள் வரும்போது இறைவன் ஏன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லுவோம். இப்போ இந்த கஷ்டங்கள் வரும்போது கை தூக்கி விட என்ன வகை, இந்த வழிபாடுகள் அதெல்லாம் தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி காலபுருஷத்தின் முதல் வீடு. இந்த ராசி தான் சூரியன் உச்சம் பெறும், செவ்வாய் பகவான் ஆட்சி. இந்த ராசியில் பார்த்திங்கன்னா சனி இங்கே நீச்சம் மறையும். பொதுவாக இந்த ராசிக்கு ஃபஸ்ட்டு பலன் வண்டி, வாகனம், காவல்துறை, யூனிஃபார்ம் சம்மந்தப்பட்டது, நிர்வாகம் சம்மந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். இவங்களுக்கு அதிகார பதவிகள் கொடுத்தா திறம்பட செய்வாங்க. இவங்க மேலதிகாரிகளாக இருக்கலாம், ஹையர் அஃபிஷியல் டீலிங் சூப்பராக இருக்கும். ஆனால் கீழே வேலை பார்க்குறவங்க, லோயர் லெவலில் கேட்டகரியில் ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட ரொம்ப ஹார்ஷாக நடந்துக்குவாங்க. இது இந்த ராசியோட பொதுத்தன்மை. முதல்ல இந்த ராசியில் பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு நல்ல விஷயங்கள் வேறு. பொதுவாக இந்த ராசிக்கு வெள்ளி சம்பந்தப்பட்ட பொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் பொழுது வாழ்வில் முதல் நல்ல விஷயம். முதல்ல அம்பாள் வழிபாடு, லக்ஷ்மி கடாட்சங்கள், வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு சென்று வர வர பொருளாதார விருத்தி உண்டு, குடும்ப சூழ்நிலைகள் சீராகும். அப்போ இவங்களுக்கு குறிப்பிட்ட காலகட்டத்தை அன்னதானம் சாப்பிடுங்க, அப்புறம் அன்னதானம் கொடுங்க அப்படின்னா இவங்களுக்கே பார்த்திங்கன்னா அந்த நீர்மோர் பந்தல்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது என்ன ஆகுன்னா பொருளாதார விருத்தி நல்லாயிருக்கும், பார்ட்னர்ஷிப் சூப்பராக பில்ட் ஆகும், நட்பு வட்டாரங்கள் விசாலமாகும். இவங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்டதுக்கு பின் இன்னும் வளர்ச்சி. இந்த ராசி கவனமாக இருக்க வேண்டியதுன்னா அண்டை வீட்டார், இவங்க இளைய சகோதரர்கள், இவங்ககிட்ட கவனமாக இருக்கணும். இந்த ஃபோன், செக் லீஃப் இதெல்லாம் ஒரு குழப்பமாக இருக்குது. இதில் என்ன எப்போவுமே இதில் ஒரு தொந்தரவு இருக்கும். கிரெடிட் கார்டு வாங்கிட்டு அதில் கிரெடிட் கார்டு கடன் வாங்கினால் மீண்டு வராத ராசி இது, வட்டிக்கு வட்டி கட்டி மாற்ற ராசி இது. அப்போ இதெல்லாம் அவங்களுக்கு சூட்டபிள் கிடையாது. இந்த லக்ன ரீதியாக பார்க்கும்போது துல்லியமாக சொல்லிடலாம். அப்போ இந்த விஷயத்தை தூரம் போட்டுட்டு அடுத்த விஷயத்தை பார்க்கணும். அப்போ இவங்களுக்கு இந்த வேலை சம்மந்தப்பட்ட அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு வேலை இந்த இடம் மாறிக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி பயணங்கள் சம்மந்தப்பட்டது, இன்சூரன்ஸு, ட்ராவல் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப நல்லாயிருக்கும். கணினி சம்மந்தப்பட்ட துறையில் திறம் மிக்கவங்க, அதாவது கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்காங்க, பேங்கிங் செக்டார், ஆடிட்டிங் செக்டாரில் இவங்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவங்க மேனேஜ், இவங்களுக்கு இந்த கமிஷன் வகையில் வருமானங்கள் நிச்சயமாக உண்டு. ரியல் எஸ்டேட் இவங்களுக்கு ஹாட் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டு பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, இந்த டிரான்ஸ்போர்ட்டு இதெல்லாம் இவங்களுக்கு அவ்வளோ அருமையாக செட் ஆகும். ஆனால் என்ன அப்படின்னா இவங்க வாங்கி வண்டி வாங்க சேல்ஸுக்கு சூப்பராக இருக்கும். இவங்க வாங்கும்போது அவசரப்பட்டுருவாங்க. பொதுவாக இவங்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கும்போது திருச்செந்தூர் வழிபாடு, முருகர் வழிபாடெல்லாம் கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்புறம் ப்ராசஸ் பண்ணும்பொழுது எந்த தங்கு தடையில் இல்லை. இவங்களுக்கு தாய் பாசம் அதிகமாக இருக்கும், தாய் சப்போர்ட் அதிகமாக இருக்கும். ஆனால் உறவுகள் சம்மந்தப்பட்ட, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் இவங்களுக்கு இவங்க ரொம்ப ரூடாக இருக்காங்க, ரொம்ப போல்டாக பேசுகிறீங்க அப்படின்னு நினைப்பாங்க. இவருக்கு கரெக்டான வாகனமும் கரெக்டான குடும்பமும் அமைந்த அனைத்து மேசம் ஜெயிச்சிருது. என்ன இந்த ராசிக்கு டப்புன்னு கோவப்பட்டுரும், அவசரப்பட்டு பேசுகிறது. இந்த கோபத்தை குறைத்த மேசம் ஜெயிக்கின்றன, கோவப்பட்ட மேசங்கள் வாழ்வை இழக்கின்றன. ரொம்ப முக்கியம். இவங்களுக்கு திருவண்ணாமலை வழிபாடு, பழனி போகர் வழிபாடுகள் இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. மலை மேல் உள்ள கோயில்கள், நான் நிறைய பேர் திருவண்ணாமலை இதெல்லாம் கொடுத்துருக்கேன், போயிட்டு வாங்க. அப்போ அதெல்லாம் அவ்வளோ இந்த சித்ரா பௌர்ணமி இதெல்லாம் இவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்கு சித்ரா பௌர்ணமி வழிபாடு ஒரு சகல தோஷத்துக்கு நிவர்த்தியாக தாங்க. இந்த ராசி என்னென்னா முன்னோர்களை திதி கொடுக்கறதுல ஒரு சிலதை விட்டுரும். முன்னோர் வழிபாடு, முன்னோர் திதி, குலதெய்வம் சம்மந்தப்பட்டது குறிப்பிட்ட ஸ்டேஜில் விட்டுட்டு அப்புறம் ஓடி போய் பிடிப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட். அப்போ முன்னோர்கள் வழிபாடு அமாவாசையோ பௌர்ணமியோ இல்லை வருடத்துக்கு ஒரு சித்ரா பௌர்ணமியோ ஒரு குறிப்பிட்ட நாளில் போய் அடிக்கடி பாருங்கள். அப்போ அந்த முறைகள் பண்ணும் பொழுது நிச்சயமாக முன்னோர்களோடது சிறப்படைவீங்க, மாற்று கருத்தே இல்லை. வேலையில் ஒன்றுக்கு மேற்பட்ட எதிரிகள் உண்டு. ஏன்னா உங்கள் வளர்ச்சி அவ்வளோ வேகமாக இருக்கும்.
எதிரிகள் இருப்பாங்களா? நிச்சயமாக இருப்பாங்க. அது அந்த வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது ரொம்ப கவனமாக டீல் பண்ணணும். ராசிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப யங்கஸ்ட் ஏஜில் இருக்கிறவங்க, அதாவது திருமணமாகாத பெண்கள்கிட்ட இவர் சொன்ன சொல்கள் தப்பாக புரிஞ்சுக்குவாங்க. ஏதோ ஒரு வகையில் கம்ப்ளைண்ட் ஆக வாய்ப்புண்டு. இதை கவனமாக இருக்கணும். ரைட். பூர்வீக சொத்து உண்டா? நிச்சயமாக உண்டு. ஆனால் பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கும். அதே மாதிரி இன்னொன்று, இவருக்கு வண்டி வாகனத்தில் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ள ராசி இந்த மேசராசி. போன வழுக்கி விழுந்துருச்சு, மழை பெய்யும் காலங்கட்டத்தில் இது. இப்போ இந்த ரெண்டு பிரச்சனையிலேருந்து மீண்டு வர இவங்க வழிபட வேண்டியது கந்தர், கந்த கோலம், அதாவது முருகரை கந்த அலங்காரம் சொல்வோம். அந்த அம்சத்தில் பார்த்து வழிபாடு பண்ணும் பொழுது சூப்பராக இருக்கும். இப்போ சார் முருகரை கந்த கோலம் பழனியில் பார்க்க முடியலன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு கோயில் அவ்வளோ சிறப்பாக இருக்குங்க, கூட சக்ஸஸ் ஆனது. திண்டுக்கல் அருகில் பார்த்திங்கன்னா பாதாள செம்பு முருகர். 12ஆம் இடம் வந்து பள்ளத்தாக்கு. பள்ளத்தாக்கில் எங்கே முருகர் இருப்பார்? அப்போ பாதாள செம்பு முருகர். அடுத்து திருச்செந்தூரே பார்த்திங்கன்னா கடலோடு கொஞ்சம் படத்தில் தான் இருக்குது. இந்த ரெண்டு ஸ்தலம் போதுங்க. பாதாள செம்பு முருகரோ திருச்செந்தூரோ. திருச்செந்தூர் வந்து பொது. அப்போ இந்த கோயிலும் அவ்வளோ சிறப்பாக இருக்குது. இதை போயிட்டு வந்தாலே சொத்து ரீதியான விபத்துகள் ரீதியாக அவ்வளோ இது மாறிடும். இந்த ராசி திருமணம் சம்பந்தம் வருகின்ற வரன் திருமணம் அமைஞ்ச அப்புறம் நல்லாயிருக்கும். ஆனால் திருமணத்தை தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி வாழ்க்கையை விட்டுரும். ஒரு சிலர் பேர் திருமணத்துக்கு சரியாக அவசரப்பட்டுருவாங்க. அந்த இடத்துல பொறுமை தேவை. தந்தை இவங்க ரிலேஷன்ஷிப் பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் அவ்வளோ குளறுபடியாக இருக்கும். தந்தை தந்தை வழி உறவு செட் ஆகாமல் அப்பா பண்ணுறதெல்லாம் தப்பாகவே தோணும். ஈவன் பெண்களாகவே சொல்லுவாங்க, எங்கள் அப்பா என்னங்க சரியாக பண்ணலைங்க. தந்தையை இடம் விட்டு இடம் மாறியவராக இருப்பார். ஒரு வாழ்வியல் ஒரு சிறு விரயம் பண்ணவராக இருப்பார். அவ்வளோ சொத்து இருந்து கணக்கு போடுவாங்க, இப்போ சொத்து இருந்தால் அவ்வளோ சொத்து இருந்திருக்கும், ஆனால் சொத்தை விட்டுட்டோம், மிஸ்டேக் ஆகியிருக்குது, இப்படிலாம் குறை இருக்கும். அது பணம் நகையை தொலைத்த குடும்பங்கள், பெரும் பணத்தை தொலைத்த குடும்பங்கள், இதெல்லாம் இந்த ராசிக்கு. அப்போ குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்பாவை புகழ்ந்து பேசக்கூடியது இருக்கும். இந்த ராசிக்கு ஒரு சில வெளிநாட்டு ட்ரை பண்ணுவாங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. தொலைதூர பயணங்கள் நல்லபடியாக இருக்குது. ஆக இதெல்லாம் சிறப்பான ராசியாகும். இவங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் வேலைக்கு போகிறது. பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்தால் நம்ம ரொம்ப கவனிக்க வேண்டியது உங்களுக்கு அம்சம் இருக்கா, அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி தரப்படும். அதற்கு முன்னாடி உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாவது சின்ன சின்ன சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அடுத்த வீடியோஸ் பேசும் பொழுது அதோட ஆன்சர்ஸ் கொடுத்துட்றோம். நான் பார்த்தீங்கன்னா புக்கு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today. Fundamental astrology அவ்வளோ ஈஸியாக நட்சத்திரங்கள் பற்றி, பிரெட் சார்ட்டு, ப்ராக்டிக்கல் மெத்தடு, பிரசன்னத்தை பற்றி அவ்வளோ எழுதியிருக்கேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இதெல்லாம் எல்லா பக்கமும் அவைலபிள், கூகுள்லேயே இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தப்பட்டது பண்ணும் பொழுது கவனமாக இருக்கணும். ஒரே நேரத்தில் நிறைய வேலையாட்கள் போட்டுரும். ஒரு 2 பேர் இருந்தால் போதும்னு இருக்கும். ஆனால் 10 வேலையாட்கள் போட்டுட்டு சிக்கல் மாட்டிக்கும்.
வேலையாட்களை சரியாக தேர்வு செய்ய வேண்டிய ராசி மேச ராசி. ஏன்னா சனி இவங்க ராசியில் நீச்சங்க. 10ஆம் தேதி 11ஆம் தேதி. இப்போ வேலை சம்பாரிச்சு சம்பாரிச்சு வேலையாட்களுக்கே கொடுத்தேன், அதில் மிஸ்டேக்கு. சம்பாரிச்சு சம்பாரிச்சு வட்டியே கட்டிகிட்டு இருந்தேன். நான் சம்பாரித்த பணத்தை சித்தப்பா இல்லை முன்னாடி அண்ணன் பார்த்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்கன்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்துடும். இதெல்லாம் சரி பண்ணி சமாளிக்க வேண்டியது. இப்போ வேலை ஆட்களை சரியாக பயன்படுத்தணும். இவங்க ஆரம்பத்தில் லாபங்கள் சின்ன சின்னதாக இருக்கும், சிறுக சிறுக குருவி மாதிரி சேர்ப்பாங்க. குறிப்பிட்டதுக்கப்புறம் பிராண்டிங் வேல்யூ ஆகி அவ்வளோ பாப்புலர் வருவாங்க. அப்போ சிறுதொழில் பெருவெள்ளம்ங்கிற மாதிரி, சிறுதொழில் பெருவெள்ளம் மாதிரி அவ்வளோ இதாக டெவலப் பண்ண வேண்டியது. அப்போ இவங்க டீல் பண்ண பீப்புள் இவ்வளோ இதாக இருக்கும். இவங்களுக்கு பேங்கிங் சம்மந்தம், இவங்களுக்கு எதெல்லாம் செட் ஆகுனா விவசாயம் சம்மந்தப்பட்டு செட் ஆகும், உடல் உழைப்பு சம்மந்தப்பட்டு செட் ஆகும், சினிமா அரசியல் சம்மந்தப்பட்டு செட் ஆகும், ஆராய்ச்சி மனப்பான்மை எதாவது இருந்தால் ஆராய்ச்சி பண்ணி ரைட்டு தப்புன்னு இருக்குது. கோபத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லியிருந்தேன். திருப்பியும் ஏன் சொல்கிறேன்னா அவசரப்பட்டு தான் மாட்டுவாங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்டது பார்க்கணும். இந்த வண்டி வாகனத்தில் பெண்ணாக இருந்தாலே பார்த்திங்கன்னா கூட இந்த கை விரலை கதவில் வச்சிடுறது, கை விரலில் கால் விரலை, கை விரல் கால் விரலை அடிபடுறது, ஸ்டிச்சு போட்டோம் ஸ்க்ராட்ச் போட்டோன்னு வந்து நிற்கும். இவங்க மருத்துவமனையில் இருக்கும்போது முன்னாடி நின்று பண்ணுறது பார்த்திங்கன்னா அப்பாவாக இருப்பார். அப்பா தான் ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போனார், அப்பா தான் போனார். ஏன்னா 9 12. அதே மாதிரி தந்தைக்கு ஆஸ்பத்திரினா உடனே ஓடுற ராசி மேச ராசி. ஆனால் அவ்வளோ பகையாக இருந்ததும் அவர் தான். சொல்லிட்டே போகலாங்க இந்த ராசிக்கு. அப்போ இவங்களுக்கு திருமணம் நடக்க அம்பாள் வழிபாடு அதெல்லாம் பண்ணிக்கங்க. ஸ்கின் சம்மந்தப்பட்டதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. பெருமாளை வழிபடுவது, கன்னி தெய்வங்களை வழிபடுவது வேலை வாய்ப்புகள் உண்டு. தீப வழிபாடு சொல்லியிருக்கேன். குரு பகவான் வழிபாடெல்லாம் பொருளாதார விருத்திக்கு நல்லாயிருக்கும். காவல் தெய்வங்கள், கன்னிமார்கள், சப்த கன்னிகள் மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகள் இவங்க வாழ்க்கையில் இழந்ததை மீட்டெடுக்கக்கூடிய அம்சம் ஒன்று. ரைட், அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.